வணக்கம், சேஷாத்ரி, உங்களோட labour law advisor, corporate trainer, POSH trainer, POSH IC member. POSH அதாவது ஒர்க் பிளேஸில் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்காமல் ப்ரிவெண்ட் பண்ணணும். ஏதாவது நடந்ததுன்னா அதை எப்படி வந்து என்கொயரி பண்ணி நேச்சுரல் ஜஸ்டிஸ் கொடுக்கணும். இதை பற்றின சட்டம் பாஷ் ஆக்ட் 2013இல் வந்திருந்தாலும் ஆர்லியோனா ஃபெர்னாண்டஸ் அந்த கேஸ் 2023இல் வந்த அந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் எல்லாருமே சீரியஸாக வியூ பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டும் பார்த்திங்கன்னா she box portal அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதில் கம்பல்சரி நாம் ரிஜிஸ்டர் பண்ணோன்றா. அது இல்லாமல் நிறைய கேஸில் பார்த்திங்கன்னா ஐசி இருக்கும், இன்டர்னல் கமிட்டி, அதோட கான்ஸ்டியூஷன் சரியாக இருக்காது. எக்ஸ்டர்னல் மெம்பர் யார் அப்பாயின்ட் பண்ணணும், இதில் பெரிய குழப்பம். யார் வந்து சட்டம் சரியான எக்ஸ்டர்னல் மெம்பர்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் பாலிசி எப்படி டிராஃப்ட் பண்ணுறது, இன்டர்னலாக அந்த மெம்பருக்கு ஒரு என்கொயரினா எப்படி கண்டக்ட் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கணும், எம்ப்ளாய்க்கு அவேர்னஸ் எப்படி கொடுக்குறது, இப்படி கம்ப்ளீட் இந்த சட்டத்தை எப்படி நம்மளோட நிறுவனத்தில் செயல்படுத்தணும் அப்படிங்கிற complete workshop, one day workshop, அதுவும் என்ன விர்ச்சுவல் மோடில் நடக்க போகிறது, தமிழில் நடக்க போகிறது. இந்த சூப்பரான ஒர்க் ஷாப்பை அவசியம் ஒவ்வொரு எம்ப்ளாயியும் ஒவ்வொரு ஆண்டர்பிரினரும் ஒவ்வொரு ஹெச்ஆரும் அவசியம் கலந்துக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மேலும் தகவல்களை மிஸ்டர் தினேஷை காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அவசியம் இந்த ஒர்க் ஷாப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். Thank you.